Karaikal மாவட்டத்தில் உள்ள கிளை சிறைச்சாலையில் தண்டனை கைதிகளான பிரதீஷ், அமலன், ஆறுமுகம் என்ற 3 கைதிகளுக்கு இடையே மோதல் ஏற்பட்டது. இதில் Puducherry யை சேர்ந்த கைதிகள் பிரதீஷ் மற்றும் அமலன் இருவரும் சேர்ந்து Karaikal பகுதியை சேர்ந்த ஆறுமுகம் என்கின்ற கைதியை சமையல் அறையில் பால் காய்ச்சும் போது ஏற்பட்ட வாய் தகராறு முற்றிய காரணத்தால் சமையல் அறையில் இருந்த டம்ளரை கொண்டு பிரதீஷ் ஆறுமுகத்தை பலமாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் ஆறுமுகம் பலத்த காயமடைந்து Karaikal அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இதனையடுத்து பிரதீஷ் மற்றும் அமலன் மீது Karaikal நகர காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் சிறைச்சாலையிலேயே கைதிகள் ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொண்ட சம்பவத்தால் கைதிகளுக்கு இடையே பெரும் அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம Neyam Digital யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.